பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற இன்றைக்கு கர்த்தர் நம்முடைய புலம்பலை கர்த்தரை துதிக்கிற பாடலாக மாற பண்ணும்படிக்காக அவர் கற்றுக் கொடுக்கிறார். சங்கீத புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாய் இருக்கிறேன், உம்முடைய இரட்சிப்பினால் என் இருதயம் களி கூரும். நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் ஒரு சில போராட்டங்கள், பிரச்சனைகள், இழப்புகள், மனுஷர்கள் விரோதமாக எழும்பி விடும் பொழுது அல்லது தோல்விகள் அப்படி சந்திக்கும் பொழுது முதலாவது ரியாக்ஷனே புலம்புகிறவர்களாக அநேகர் ஆகிவிடுகிறார்கள். ஏன் ஆண்டவர் என்னை மறந்துட்டீங்க, எது வரைக்கும் உம்முடைய முகத்தை மறைத்து கொண்டிருப்பீங்க, மனுஷர்கள் எது வரைக்கும் தான் என் மேலே எழும்பும்படிக்காக நீர் விட்டு விடுவீர் என்பதாகெல்லாம் புலம்பி விடுகிறோம். ஆனால் அந்த புலம்பலை எப்படி ஆனந்த களிப்பாக மாற்றிக்கொள்வது என்கிறதே தான் பதிமூன்றாவது சங்கீதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அதில் முதல் ரெண்டு வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். சங்கீதக்காரனும் அந்த மாதிரி தான் அவர் புலம்பி விடுகிறார். ஆனால் அப்படி புலம்பும் பொழுது நம்முடைய சூழ்நிலைகள் மாறுகிறது கிடையாது. அந்த புலம்பல் மத்தியில் நம்ம தேவனுடைய முகத்தை தேடுகிறதை மறந்து விடுவோம். சூழ்நிலைகள் இன்னும் மோசமாக ஆகிக்கொண்டிருக்கிறதை தான் நம்ம அனுபவிக்க முடியும். ஆனால் சங்கீதக்காரன் புலம்பினார். ஆனால் தான் சுதாரித்து கொண்டு அடுத்த ரெண்டு வசனங்களில் மூன்று நான்கு அந்த வசனங்களை வாசிக்கும் பொழுது தன்னுடைய புலம்பலை முதலாவதாக ஜெபமாக அவர் மாற்றுகிறார். என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் நோக்கி பார்த்து எனக்கு செவி கொடுத்தருளும், நான் மரண நித்திரை அடையாதபடிக்கு என் கண்களை தெளிவாக்கும். எது வரைக்கும் என்னை மறந்து இருப்பீர், எது வரைக்கும் உம்முடைய முகத்தை மறைப்பீர் என்று சொல்லி கேட்டவர் இப்போ என்ன சொல்றாருனாக்கா, என் தேவனாகிய கர்த்தாவே, என்னை நோக்கி பாரும், என்னுடைய ஜெபத்திற்கு செவி கொடும், என்னுடைய கண்களை திறந்தருளும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபமாக ஏறெடுக்கிறார். பாருங்க, புலம்பலுக்கும் ஜெபத்திற்கும் நடுவில் ஒரு சில சின்ன வார்த்தையின் வித்தியாசங்கள் தான் இருக்கிறது. புலம்பினவர் அதே ஒரு சில வார்த்தைகளை மாற்றி அதையே தேவனிடத்தில் ஜெபமாக அவர் ஏறெடுக்கிறார். நம்ம கூட பல நேரத்தில் அப்படியாக புலம்பி விடுகிறோம். இப்படி புலம்பினதை ஒரு சில வார்த்தைகளை மாற்றி ஜெபமாக ஏறெடுக்கும்படிக்காக கர்த்தர் இன்றைக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஏன் எனக்கு இந்த கடன் பிரச்சனை அப்படின்னு சொல்லி புலம்புவதை விட, ஆண்டவரே, நான் ஞானம் இல்லாமல் எடுத்த தீர்மானத்தினால் இந்த கடன் பிரச்சனை வந்துவிட்டது, இந்த கடன் பிரச்சனையிலிருந்து நீர் எனக்கு உதவி செய்தருளும் என்று சொல்லிட்டு நம்ம கேட்க வேண்டும். ஏன் என் குடும்பத்தில் சமாதானம் இல்லை, ஏன் எனக்கு இப்படிப்பட்ட கணவர், ஏன் இப்படிப்பட்ட மனைவி, ஏன் எனக்கு இப்படிப்பட்ட பிள்ளை, ஏன் எனக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கை அப்படின்னு சொல்லி புலம்புகிறதை விட, கர்த்தாவே, என்னுடைய கணவரை நீர் சந்திப்பீராக, உமக்கு பயப்படுகிற மனுஷனாக நீர் ஆசீர்வதிப்பீராக, என்னுடைய மனைவியை நீர் ஆசீர்வதித்து வீட்டோரங்களில் கனித்தருகிற திராட்சை செடியை போல மாற்றுங்க ஆண்டவரே.
இதோ கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல கணவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற மனைவியாக நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. என்னுடைய பிள்ளையை நீரே உம்முடைய கிருபையினாலே சூழ்ந்து கொள்ளுங்கப்பா. தேவையில்லாத வழிகளிலிருந்து காத்து கொள்ளுங்க. இருதயத்தில் கீழ்ப்படிதலை தாங்க. எனக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதமான வேலையை தாங்க. இன்றைக்கு இப்போ நான் போயிருக்கிற இந்த வேலையில் நான் நிலைத்திருக்கும்படிக்காக எனக்கு உதவி செய்யுங்க. என்னுடைய இந்த வியாதியை மாற்றும், என்னுடைய வலியிலிருந்து எனக்கு விடுதலையை தாரும் அப்படின்னு சொல்லி அந்த புலம்பலை ஜெபமாக ஏறெடுக்கிறார் இந்த சங்கீதக்காரன். இதுதான் அந்த முதல் படி. புலம்பலை ஜெபமாக அவர் ஏறெடுக்கிறார். அடுத்த வார்த்தையில நம்ம வாசித்த அந்த வசனம் வருகிறது. பதிமூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல, உம்முடைய கிருபையின் மேல நான் நம்பிக்கையாக இருக்கிறேன். நம்பிக்கை புறப்பட்டு வந்து விடுகிறது பாருங்க. புலம்பினவர் அந்த புலம்பலை ஜெபமாக ஏறெடுத்தார். ஜெபித்த பொழுது அவருக்குள்ளாக நம்பிக்கை உதிக்க ஆரம்பித்து விட்டது. தேவனுடைய கிருபையின் மேல அவருக்கு நம்பிக்கை உண்டாகிவிட்டது. ஆமாம், நான் இந்த காரியத்தெல்லாம் இழந்திருக்கிறேன், இப்படிப்பட்ட நெருக்கடி இருக்கிறது, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது, இப்படிப்பட்ட பாதையில் நான் கடந்து போய் கொண்டிருக்கிறேன், என்னுடைய தவறு, என்னுடைய ஞானமில்லாத காரியங்கள். ஆனால் தேவன் கிருபையுள்ள தேவனாக இருக்கிறார். என்னுடைய தகுதியை பார்க்காம என் மேலே மனம் இறங்கி என்னை விடுவிக்க அவர்கிட்ட போதுமான கிருபை இருக்கிறது அப்படிங்கிறத அந்த கிருபையின் மேலே நம்பிக்கை வந்து விட்டது இந்த சங்கீதக்காரனுக்கு. ஜெபிக்கும் பொழுது தான் நம்பிக்கை நம்முடைய இருதயத்தில் உண்டாகும் பாருங்க. புலம்பும் பொழுது அங்கே இருக்கிற நம்பிக்கையும் ஒழிந்து போய்விடும். அதோடு முடித்து விடவில்லை, உம்முடைய ரட்சிப்பினால் என்னுடைய இருதயம் களிகூரும் என்று சொல்லி விசுவாசத்தை அறிக்கை பண்ணுகிறார். உம்முடைய ரட்சிப்பினால், நம்ம வந்து பாவ மன்னிப்பை பெற்று ஞானஸ்நானம் பெற்ற அந்த ரட்சிப்பை பற்றி அங்கே சொல்லாமல், ஒவ்வொரு வாழ்க்கை சூழ்நிலைகளில தேவன் நம்மை விடுவிக்கிறார், வியாதிகளிலிருந்து சுகமாக்குகிறார், என்னுடைய தேவையை சந்திக்கிறார், ஒரு அற்புதத்தை செய்கிறார். அதுதான் அந்த ரட்சிப்பு. என்னுடைய வியாதியின் படுக்கையை மாற்றி நான் சந்தோஷம் அடையும்படிக்காக நீங்கள் செய்து விடுவீங்க. இந்த கடன் பிரச்சனை தீர ஒரு வழியை உண்டு பண்ணி அதற்கான வருமானத்திற்கான வழியை நீர் காண்பித்து என்னை அதில் களிகூற பண்ணுவீர் என்கிறதாக விசுவாசத்தை அறிக்கையாக அவர் ஏறெடுக்கிறார். விசுவாச அறிக்கை செய்த பொழுது ஒரு ஆச்சரியமான காரியம் நடக்கிறது. ஆறாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியினால் நான் அவரை பாடுவேன். கர்த்தர் எனக்கு நன்மை செய்துட்டார் என்கிறது போல அவர் சொல்லுகிறார். இன்னொரு பிரச்சனை அப்படியே தான் இருக்கிறது. ஆனால் அவர் ஜெபித்தார், தேவன் மேல நம்பிக்கை பெருகினது, விசுவாசத்தை அறிக்கை செய்தார். அவருக்குள்ளர ஒரு நிச்சயம், ஒரு உறுதி வந்துவிட்டது. இப்போ அவர் சொல்றார், கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடினால் நான் அவரை பாடுவேன். துதி பாடல் வந்துவிட்டது பாருங்க. புலம்பின மனுஷன் இப்போ கர்த்தரை துதித்து பாடுகிறவராக ஆகிவிட்டார். இதைத்தான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலையும் அவர் செய்கிறார். என்ன காரியத்தை குறித்து நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறீங்க? எதை குறித்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீங்க? உண்மைதான், அந்த சூழ்நிலையை பார்க்கும்பொழுது புலம்பத்தான் வருகிறது. ஆனால் அந்த புலம்பலோடு நின்று விடக்கூடாது. அந்த புலம்பலை ஜெபமாக ஏறெடுக்கும்படிக்காக தேவன் சொல்லுகிறார். நம்ம ஜெபிக்க ஜெபிக்க தேவனுடைய கிருபை என்றும் உள்ளது. காலை தோறும் அவருடைய கிருபை புதியதாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அவருடைய கிருபையின் மேலே நம்பிக்கை வைக்க நம்முடைய கண்களை தேவன் திருப்பி விடுவார். அந்த கிருபையின் மேலே நம்பிக்கை வைத்து கொண்டிருக்கும் பொழுது விசுவாசம் உங்களுக்குள்ளார அது பெருகும். அந்த விசுவாசத்தை அறிக்கை செய்யும் பொழுது ஜெபத்தில் எவைகளை கேட்டனோ அவைகளை பெற்றுக்கொண்டேன் என்கிற அந்த நிச்சயம் நமக்குள்ளாக வந்து விடுகிறது. சங்கீதக்காரன் சொல்லி முடித்தான், கர்த்தாவே நீர் எனக்கு நன்மை செய்தபடியினால் நான் உம்மை பாடுவேன். நீங்களும் பாட முடியும். இப்போ இருக்கிற இந்த சூழ்நிலையிலேயே கர்த்தரை உயர்த்தி பாட முடியும். ஏன்னு சொன்னால் உங்களுடைய புலம்பலை அவர் ஆனந்த களிப்பாக மாற்றிவிட்டார். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் அவருடைய புலம்பலை ஆனந்த களிப்பாக நீர் மாற்றுவீராக. அவர்கள் புலம்பி சொன்ன அந்த வார்த்தைகளை ஜெபமாக ஏறெடுக்க, ஜெபத்தோடு கர்த்தருடைய கிருபையை சார்ந்து கொள்ள, அவர் மேலே நம்பிக்கை வைக்க, அவர் என்னை விடுவிப்பார், எனக்கு சுகம் தருவார், என்னுடைய அற்புதங்களை காணச் செய்வார், குடும்பத்தில் சமாதானத்தை கொடுப்பார், அதனால என்னுடைய இருதயம் களி கூறும் என்று சொல்லி விசுவாசத்தை அறிக்கை செய்ய நீர் உதவி செய்வீராக. விசுவாசத்தை அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய கர்த்தர் நிச்சயமாக எனக்கு நன்மை செய்து விட்டார் என்கிற ஒரு உறுதி வந்து கர்த்தரை பாடி துதிக்கும்படிக்காக செய்து விடுவீராக. இன்றைக்கே ஒரு அற்புதத்தை காணும்படிக்கு செய்வீராக. துக்கம் எல்லாம் மாறட்டும், புலம்பல்கள் எல்லாம் நீங்கட்டும். உம்மை பாடி துதிக்கிற பிள்ளைகளாக ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமேன்.